நடிகை Anushka வுக்கு 35 வயது ஆகுது. இதுக்கப்புறமும் காலம் தாழ்த்தி இழுத்தடிச்சிட்டு போகக்கூடாது அப்படின்னு சீக்கிரமாவே Anushka வுக்கு கல்யாணம் பண்ணிடணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க அவங்களுடைய பெற்றோர். ஆனா Anushka வோ இயக்குனர் எஸ்.எஸ். ராஜமௌலி இயக்கத்துல உருவாகிட்டு இருக்க பாகுபலி திரைப்படத்துல பயங்கர பிஸியா இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில அவங்களுடைய பெற்றோர் Anushka வுக்கு மாப்பிள்ளை பார்த்திருக்காங்களாமா. எஸ், நடிகை Anushka வுக்கும் பெங்களூருவை சேர்ந்த ரியல் எஸ்டேட் அதிபர் ஒருத்தருக்கும் கூடிய விரைவிலேயே திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திருமணத்துக்கு அப்புறம் சினிமாவை ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்களாமா Anushka. Anushka வுக்கு பார்த்து வச்சிருக்க மாப்பிள்ளை கோடீஸ்வரராமா. அது மட்டும் இல்லாம பெங்களூர், ஹைதராபாத்னு பல இடங்கள்ல பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரா. அது மட்டும் இல்லாம மாப்பிள்ளை Anushka குடும்பத்துக்கு ஏற்கனவே தெரிஞ்சவர் தானா. இப்போ Anushka தன்னுடைய திருமணத்துக்கு தயாராகிறதுனால புதிய படங்கள் எதுக்கும் கமிட் ஆகலையாமா. இப்போதைக்கு கையில இருக்க படங்களை முடிச்சு கொடுத்துட்டு பெங்களூர் மாப்பிள்ளை கூட செட்டில் ஆயிடலான்னு பிளான் பண்ணியிருப்பாங்க போல. ஆனா இதுக்கு முன்னாலேயே ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு தொழிலதிபர் கூட Anushka வுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட உள்ளதாகவும், டோலிவுட் வட்டாரத்தில் ஏற்கனவே திருமணமான தயாரிப்பாளர் ஒருத்தரை திருமணம் செய்ய உள்ளதாகவும் பல கிசுகிசுக்கள் நடிகை Anushka மேல வந்ததுன்றது குறிப்பிடத்தக்கது. இனி இது போல நம்ம திரையுலக வட்டாரத்தில் நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்களுக்கும் தகவல்களுக்கும் கிசுகிசுகளுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க PakkaTv.